வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. ரேஷன் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ரேஷன் கடைகளில் இனி இதுவும் சேர்த்து வழங்கப்படும் என்று தமிழக அரசின் புதிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகளில் வாங்கப்படும் பொருளுக்கு தமிழக அரசு செலவு செய்யும் விலை விபரம் அடங்கிய மானிய ரசீது வழங்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பாமாயில், துவரம்பருப்பு ஆகியவை வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் பெரும்பாலான மக்கள் இலவசமாக கொடுக்கும் அரிசி தவிர்த்து மீதமுள்ள பொருட்களை பெற்றுக்கொள்கிறார்கள். இதனால் ரேஷன் கடைகளில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருகிறது. இதனை தடுப்பதற்காகவே ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கும் பொழுது ரேஷன் அட்டைதாரர்களின் தனிப்பட்ட மொபைல் எண்ணிற்கு குறுஞ்செய்தி மூலம் தகவல் அனுப்பப்படும் முறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த முறை நடைமுறையில் இருப்பினும் ரேஷன் ஊழியர்கள் இலவச அரிசியை முறைகேடாக விற்று வருவதாக தொடர் புகார்கள் எழுந்தது. இதனால் தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் தற்போது விரல் ரேகை பதிவு, பிரிண்டர் ரசீது ஆகியவற்றுடன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆனால் கைரேகை பதிவின் போதும் சில மக்களுக்கு சிரமங்கள் ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைச்சர் பெரியசாமி ரேஷன் கடைகளில் பொருள் வாங்கும் பொழுது கண் கருவிழி பதிவு செய்யும் முறையை துவங்கி வைத்துள்ளார். இதன் மூலம் பொருட்கள் வாங்கும் பொழுது நுகர்வோரின் கண் கருவிழி பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு மானிய ரசீது வழங்கப்படும். அதாவது அந்த ரசீதில் ரேஷன் கார்டு எண், நுகர்வோரின் பெயர், பொருட்களின் விற்பனை அளவு, மேலும் பொருட்களுக்காக தமிழக அரசு செலவு செய்யும் தொகை உள்ளிட்ட விவரங்கள் அச்சிடப்பட்டு உள்ளன. அதே நேரத்தில் ரேஷன் கடையில் வழங்கப்படும் பொருட்களுக்கு தமிழக அரசுக்கு ஏற்படும் செலவை பற்றி மக்கள் அறிந்து கொள்ளவும், முறைகேடுகள் நடந்தால் ரசீதில் உள்ள தொலைபேசி எண்களில் புகார் அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து மக்களுக்காக மானிய விலையில் அரிசி கொடுக்கு. ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில பேர் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, மற்ற பொருட்களை வாங்கிட்டு அரிசியை மட்டும் கடைக்காரங்கிட்டே விட்டுறாங்க. ஸோ கடைக்காரங்க வந்து முறைகேடு நடைபெறுகிறது அந்த மாதிரி சொல்கிறாங்க. பட்டு எங்கே நடைபெறுதுன்னு தெரில. பட் முறைகேடு நடைபெறுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி புதுசு புதுசாக விதிமுறைகளை அரசு கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது.